அனைவருக்கும் வணக்கம் இன்றைய திருக்குறள் வீரெய்தி மாண்டார் வினை வேந்தன்கண் வேந்தன்கன் ஊரெய்தி உள்ளப்படும் வீரெய்தி மாண்டார் வினை திற்பம் என்றால் பலரும் பாராட்டும்படியாக ஒரு செயலை செய்தவனுடைய முயற்சியை வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும் அந்த நாட்டு அரசரே பாராட்டுவார் மதிப்பார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார் வீரய்தி மாண்டார் வினை திற்பம் வேந்தன்கன் ஊரெய்தி உள்ளப்படும் இதற்கு ஒரு உதாரணம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வடுகப்பட்டியைச் சார்ந்த சங்கரபாண்டியன் என்ற ஒரு சாதனை வீரர் இவருக்கு வயது அறுபது ஆறாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார் இவர் செய்த சாதனை என்னவென்று கேட்டால் இவர் ஒரு தையல் தொழிலாளி இவர் செய்த சாதனை திருக்குறளிலே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்களுக்கும் வடிவிலேயே விளக்கம் எழுதியுள்ளார் ஆறாவது தாங்க படிச்சிருக்காரு இப்போ உலகமே அவரை பாராட்டுகிறது ஆறாவது படித்து ஒரு தையல் தொழிலாளி தன்னுடைய ஓய்வினர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவர் இந்த திருக்குறளை படிக்க ஆரம்பித்து அதில் இருக்கின்ற ஒவ்வொரு குரட்பாவையும் அருகில் இருக்கின்ற கற்றவர்கள் சான்றோரிடத்தில் சென்று விளக்கம் கேட்பார் அதற்கு விளக்கத்தையும் அவர் சுயமாகவே எழுதியிருக்கிறார் பரிமேலகர் சேனாவரையர் தருமர் மணக்குடவர் இந்த வரிசையில் பாண்டியர் எவ்வளோ அற்புதம் பாருங்கள் அவருடைய படிப்பு ஆறாதுங்க உயிரெய்தி மாண்டார் வினை திற்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ள இவர் எப்படி அர்த்தம் எழுதியிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் அகரம்தோட எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு அப்படின்னு வல்லூர் சொல்லியிருக்காரு இவர் அதுக்கு விளக்க என்ன எழுதியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா அகரம் எழுத்துக்களின் முதன்மை அகிலத்தின் மூல முதன்மை இறை இப்படி எல்லாம் கழுதியிருக்காருங்க அப்படியே திருக்குறள் மாதிரியே அதுக்கு ஒரு வெண்பா வடிவத்திலேயே உரை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரட்பாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே முடிச்சு விட்டு தஞ்சை தமிழ் மன்றத்தினுடைய பரிசீனை பெற்றிருக்கின்றார் பிரெஞ்சு தமிழ் மன்றத்தினுடைய பரிசீனை பெற்றிருக்கின்றார் இன்னும் பல்வேறு பரிசுகள் அவருக்காக காத்து கொண்டிருக்கிறது பேராசிரியர் பெரும்புலவர் ராஜத்திறமையா அவர்கள் சொல்கின்ற பொழுது இவர் எழுதிய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளும் வெண்பா விளக்கத்தை நான் படித்து பார்த்தேன் அதில் எவ்வித தவறுமே இல்லை யாம் பருங்கல காரிகை என்று ஒரு இலக்கண நூல் அந்த நூல் படித்தால்தான் வெண்பாவிற்கு விளக்கம் வெண்பாவை எழுத முடியும் அப்போது காரிகை படித்து கவிதை எழுதுவதை விட பேரிகை கொட்டி பிழைப்பதே மேல் என்று சொல்வார்களாம் காரிகை அப்படின்னு அந்த யாப்பருங்கல காரியை படித்துவிட்டு கவிதை எழுதுவது என்பது வெண்பா எழுதுவது மிக கடினமான காரியம் ஆனால் அப்படிப்பட்ட கடினமான காரியத்தை இவர் செய்திருக்கிறார் இவருடைய கல்வித் தகுதி ஆறாம் வகுப்புங்க அப்போ கடவுளுடைய அருளும் இவருடைய தொடர் முயற்சியும் இவருக்கு மிகுந்த சாதனை படைக்க உதவி இருக்கிறது இவரை கேட்ட பொழுது சொல்லுவார் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே இந்த சாதனை ஆரம்பித்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளுக்கும் இந்த வெண்பா வடிவிலான விளக்கத்தை எழுதிவிட்டேன் எவ்வளோ பெரிய சாதாரண பாருங்க அப்போ எனக்கு தெரியாதையெல்லாம் தெரிந்து படித்தவர்கள் கட்டவர்கள் சான்றோரிடம் சென்று வெண்பா வடிவிலேயே அவர் விளக்கம் எழுதியிருக்கிறார் நேர் தேமா நிறைய நேர் புலிமா நேர் நிறை கோவிலம் நிறைய நிறை கருவிலம் என்று சொல்லும் இல்லைங்களா விளக்கமும் அதே மாதிரி இருக்குதுங்க அப்போது திருவள்ளுவர் சொன்ன மாதிரி வீரெய்தி மாண்டார் வினைத்திற்பம் வேந்தன்கன் ஊரெய்தி உள்ளப்படும் இப்படி ஒரு விஷயத்தை ஒரு காரியத்தை மன உறுதியோடு செய்து முடிக்கின்றவரை இந்த உலகமே பாராட்டும் என்பது மாற்ற முடியாத உண்மை நன்றி